அஹ், சூட்டு சம்பவங்கள் இடம்பெறது வந்து எங்களுடைய வட மாகாணத்தை பொறுத்தளவுல அதிகளவு உண்மையில குறைவு. இருந்து பாத்தீங்கன்னா இன்றைய தினம் அஹ், மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக காலையில அந்த ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்குது. அது எப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்றதை நான் இப்ப சொல்ல போறேன். Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் என்னத்தை பற்றி பேச போறோம்னா, உண்மையில நிறைய நாள் இந்த செய்திகளை பற்றி பேசி இன்றைக்கு வந்து எங்களுடைய கைகளில் செய்திகள் வந்து சேர்ந்திருக்கு. அந்த செய்திகளை பற்றி தான் நாங்கள் உங்களுக்கு பகிர போறோம். முதல்ல வந்து என்னத்தை பற்றின்னு சொன்னா, இந்த மன்னார்ல இன்றைய தினம் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மன்னார் நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒரு துப்பாக்கி சூடு இடம்பெற்று ஒரு பரபரப்பு அடைஞ்சிருக்கு மன்னார். அது சம்பந்தமாகவும் அடுத்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சீன விஜயத்தை மேற்கொண்டு பல ஒப்பந்தங்கள்ல கைச்சாத்துட்டு இருக்கார். அதே நேரம் நேற்றைய தினம் மாலை சீன ஜனாதிபதி அவர்களையும் சந்திச்சு கலந்துரையாடிருக்கார். அது சம்பந்தமாகவும் இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி அஹ் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருக்கார், போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசிய அனுர அரசை விரட்டி அடிக்க மக்கள் தயாராம்னு சொல்லி இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசை கவிழ்க்கிறதுக்கு சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கணும்னு சொல்லி ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கார். அது சம்பந்தமாகவும் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, சோ Ananth வியூவுக்கு நீங்கள் யாராவது புதுசா இருந்தா இந்த செய்திகளை விவரமா பாக்குறதுக்கு முன்னுக்கு Ananth வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்ப நாங்கள் வந்து செய்திகளை வந்து விரிவாக பார்க்க போறோம். என்ன சம்பவம்னு சொல்லி சொன்னா, மன்னார்ல ஒரு பெரிய ஒரு துயர சம்பவம் என்னன்னு சொன்னா, நீண்ட காலத்துக்கு பிறகு, நீண்ட காலம்னு சொன்னா இந்த சூட்டு சம்பவங்கள் இடம்பெறது வந்து எங்களுடைய வட மாகாணத்தை பொறுத்தளவுல அதிகளவு உண்மையில குறைவு. இருந்தாலும் கொழும்பு மாகாணங்கள்ல வந்து இப்படியான து துப்பாக்கி சூடு சம்பவங்கள் இடம்பெறது வழமை. நாங்கள் அதுகளெல்லாம் பின்னணிகள் அதுகளெல்லாம் நாங்கள் கதைக்க வரையில இப்ப நாங்கள் இடம்பெற்ற செய்தியை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல போறோம். என்னென்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் அஹ் மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக காலையில அந்த ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் இடம்பெற்றிருக்குது. அது எப்படி நடந்தது, என்ன நடந்ததுன்றதை நான் இப்ப சொல்ல போறேன். ஒரு வழக்கொன்றுக்கு வழக்கொன்றுக்கு நாலு பேர், மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் உட்பட நாலு பேர் வந்து ஒரு வழக்குக்கு வந்தவையாம். அதாவது மன்னார்ல இருக்க மாவட்ட நீதவான் நீதிமன்றத்துக்கு வழக்குக்குன்னு சொல்லி விடிய வந்தவ வந்தோடனே வழக்குக்கு போறதுக்கு முன்னுக்கு வழக்கு, அதாவது நீதிமன்றத்துக்கு நீதிமன்ற வாசல்ல நீதிமன்றத்துக்கு முன்பாகவே வந்து ஒரு மோட்டார் சைக்கிள்ல வந்த ஒரு நபரால இந்த நாலு பேரையும் நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்துல நாலு பேருமே காயமடைந்து மன்னார் வைத்தியசாலைக்கு அனுமதிப்பட்டிருக்கணும். அந்த அனுமதிக்கப்பட்டதுல இர இருவர், அதாவது இரு ஆண்கள் மரணிச்சிருக்கணும். மற்ற இருவர் வந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கணும் சிகிச்சை அளிப்பதற்காக. இந்த வழக்குக்கு வந்து கொண்டிருந்த நாலு பேரையும் மோட்டார் சைக்கிள்ல வந்த ஒரு இனம் தெரியாத நபர்னு சொல்லி இது வரைக்கும் பிடிக்கல. இப்ப பிடிச்சாச்சோ தெரியாது. நாங்கள் இப்ப செய்தி தர மட்டும் அந்த செய்திகள் வெளியாகல. இப்ப நாங்கள் சமூக ஊடகங்கள்ல வார செய்திகளை வச்சுதான் நாங்கள் உங்களுக்கு செய்திகளை சொல்லி கொண்டிருக்கோம். அதே மாதிரி இந்த சமூக ஊடகங்கள்ல வெளியிடப்பட்டது இந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கோம். ரெண்டு பேர் வந்து சம்பவ சம்பவ இடம்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போன வைத்தியசாலையில தான் மரணிச்சிருக்கணும். இந்த மோட்டார் சைக்கிள்ல வந்து ஒரு மர்ம நபர் தான் இந்த நாலு பேர், ரெண்டு பேர் மோட்டார் சைக்கிள்ல ரெண்டு பேர் இந்த நாலு பேரையும் நோக்கி நீதிமன்ற வளாகத்துக்கு நீதிமன்றத்துக்கு முன்னுக்கு அந்த வீதியில சுற்றிருக்கணும். சுற்ற இடத்துல நாலு பேரும் காயமடைஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனா அதுல ரெண்டு பேர் தான் மரணிச்சிருக்கணும். ரெண்டு பேர் வந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கணும். மன்னார் மாவட்ட வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கணும். ஸோ அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து நாங்கள் மேலதிகமாக வரும்போது உங்களுக்கு கட்டாயம் தகவலை வழங்கும். இது இந்த விஷயம் வந்து இன்றைய தினம் காலையில தான் இந்த சம்பவம் மன்னார்ல மாவட்ட நீதிவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்குது. ஓகே, அடுத்த விஷயம் வந்து நாங்கள் என்னன்னு சொன்னா, எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பதவியேற்று இந்த வெளிநாட்டு பயணத்துல முதலாவதா வந்து இந்தியாவுக்கு போயிருந்தார். அந்த நேரத்துல சீனா பெரிய லெவலில் பார்த்துருக்காங்க. அதே மாதிரி இப்ப எங்களுடைய ஜனாதிபதி சீனால நிக்க இந்தியா வந்து அது சம்பந்தமான விமர்சனங்கள் சொல்லி கொண்டிருக்குது. அது இருக்கத்தக்கனே நேற்றைய தினம் நாலு நாள் ஒரு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்று மேற்கொண்டிருக்கார். இதுல நேற்றைய தினம்தான் இந்த சீன நாட்டின் ஜனாதிபதியை எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சந்திச்சிருக்கார். அதுல என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எங்களுடைய சீன நாட்டு ஜனாதிபதி எங்களுடைய நாட்டு ஜனாதிபதிக்கு சொல்லியிருக்கார், புதிதாக பதவியேற்றுள்ள அனுர அரசாங்கத்துக்கு எதிர்காலத்தில் தொடர்ந்து ஒத்துழைப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தெரிவிச்சிருக்காராம். சீனாவுக்கு நாலு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கிற்கும் இடையேயான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று பிற்பகல் வந்து சீன மக்கள் மண்டபத்துல நடைபெற்றதாம். இந்த சந்திப்புல அபிவிருத்திக்கான புதிய யுகத்திற்காக இலங்கையுடன் இணைந்து பயணி பணியாற்ற தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி இதன் போது வலியுறுத்தி இருக்கிறார். அதோட வந்து
நெருங்கிய நட்பு நாடுகள் என்ற வகையில் சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையான நீண்டகால உறவை வந்து நினைவு கூர்ந்து வராங்க. அதாவது சீனாவும் இலங்கையும் எப்போவுமே ஒரு நட்பு நாடாகத்தான் இருக்குன்னு சொல்லி இந்த ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அதோடு வந்து எதிர்காலத்தில் இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக இந்த எங்களுடைய சீன நாட்டு ஜனாதிபதி அவர்கள் தான் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார். இதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை சீனா இடையான பதினைந்து ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்கிறான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையான பதினைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களான இந்த கைச்சாத்திடப்பட்டிருக்கு நேற்றைய தினம். அது என்னென்னு பார்த்தால் பொருளாதாரம், கல்வி, ஊடகம் மற்றும் கலாச்சாரத்துறைகள் தொடர்பில் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் மற்றும் சீன நாட்டு ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஆகியோருக்கும் இடையே நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலுக்கு பிறகுதான் இந்த பதினைந்து ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்தானதாக வெளிவிவகார அமைச்சர், எங்களுடைய நாட்டு வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தான் வந்து இதை தெரிவித்திருக்கிறார். இந்த சீன நாட்டுக்கு நாலு நாட்கள் விஜயத்தை மேற்கொண்ட எங்களுடைய நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் சீன நாட்டு ஜனாதிபதிக்கும் நேற்று இடம்பெற்ற இந்த சந்திப்பிற்கு பிறகுதான் இந்த பதினைந்து ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டிருக்குன்னு சொல்லி எங்களுடைய அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தான் இதை தெரிவிச்சிருக்கிறார். இதே நேரம் இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சீன நாட்டு மக்களும் சரி சீன நாட்டு ஜனாதிபதியும் சரி மிகவும் ஒரு பாரிய வரவேற்போட, இந்தியாவிட மிகவும் மேலான ஒரு வரவேற்போட அங்கே வரவேற்றிருக்கணும். அங்கே இராணுவம் சரி போலீஸாராக இருக்கட்டும் சகலரும் தங்களுடைய மரியாதைகளை செலுத்தி எங்களுடைய நாட்டு ஜனாதிபதியை வரவேற்றிருக்கணும். தற்போது வந்து எங்களுடைய நாட்டில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிகவும் ஒரு பலம் பொருந்திய அரசாங்கமாக வகிச்சு, அதாவது வந்து அரசை ஆண்டு கொண்டு வருது. இந்த நேரத்தில் அவர்களுக்கு எதிராக நிறைய நிறைய கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கு. அந்த வகையில் வந்து எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காருன்னு சொன்னால், போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசிய அனுர அரசை விரட்டி அடிக்க மக்கள் தயாராக இருக்கணுமாம். இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசை வந்து கவிழ்க்கிறதுக்கு மக்கள் ஆதரவாக இருக்கணும்னு சொல்லி எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டி அடிக்க மக்கள் தயாராகி வருகின்றனர் எனவும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமாகிய மஹிந்த ராஜபக்ச அவர்களும் இதை தெரிவிச்சிருக்காரு. என்னென்னா, மக்கள் எல்லாரும் ரெடியாக இருக்கணும் இந்த அரசாங்கத்தை கவிழ்க்கிறதுக்குன்னு சொல்லியும், இனி வர்ற தேர்தல்களில் வந்து எமக்குத்தான் வெற்றி வாய்ப்பு அதிகம், நாங்கள் தான் வந்து வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும், அந்த இல்லை இனி வர்ற தேர்தல்கள் வந்து எங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தரும், நாங்கள் வந்து மீண்டெழுவோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக வந்து என்ன செய்திருக்காருன்னா, ஊடகங்களுக்கு தான் அவர் வாக்குறுதி அளித்து இருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி வீழ்ந்து விட்டது, இனி அந்த கட்சிக்குள் மீளெழுச்சி இல்லை என்று எவரும் தப்பு கணக்கு போடக்கூடாதாம். இறுதியாக நடைபெற்ற ரெண்டு தேர்தல்களும் எங்களுக்கு ஒரு தோல்விகளை தந்தாலும் நாங்கள் அதனை வந்து ஒரு படிக்கட்டுகளாகத்தான் மாட்டியிருக்கிறோம். அந்த ரெண்டு தேர்தலும் உண்மையிலே எங்களுக்கு தோல்வியை தான் தந்தது. இருந்தாலும் நாங்கள் அதை வந்து படிக்கட்டுகளாக படிக்கற்களாக மாட்டியிருக்கிறோம். அதில் ஏறி நாங்கள் மேலே பயணிக்க போகிறோம். இனிவரும் தேர்தல்கள் வந்து நமக்கு சாதகமாக அமையும். அதாவது வந்து இனி வார எலெக்ஷனில் வந்து நாங்கள் தான் வெற்றியே பெறுவோம். அந்த தேர்தல்கள் நமக்கு சரியான வெற்றி வாய்ப்புகளையே பெற்றுத்தரும். நாம் மீண்டெழுவோம். தேர்தலின் போது போலி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த கும்பலை விரட்டி அடிக்க மக்கள் தயாராகி வருகின்றார்கள் என்று சொல்லித்தான் ஒரு வா வாக்குறுதி என்று சொல்லலாது, கருத்தை வந்து முன்னாள் ஜனாதிபதியும் பொதுஜன பெரமுனவின் தலைவருமாகிய மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஓகே, இன்றைய தினம் இவ்வளவுதான் செய்திகள். ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் Ananth view. நன்றி மக்களே.